ரொம்ப ரொம்ப நன்றி கடவுளே. எப்படியோ அந்த குட்டச்சி சரோஜாவுக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிட்டான். இனிமே கார்த்திக் எனக்கு மட்டும்தான். சரி, ஒரு வழியா விளக்கு போட்டு சாமி கும்பிட்டாச்சு. சரி கிளம்புவோம். இனிமே நம்ம கூட போட்டி போடுறதுக்கு ஆளே கிடையாது. இந்த ஸ்ரேயாவையும் எப்படியாச்சும் ஒழிச்சு கட்டிட்டோம்னா அடுத்து கார்த்திக் நமக்கு தான். அதே மாதிரி எனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சிங்கன்னா அடுத்த தடவை உங்களுக்கு பெரிய தேங்காவை வாங்கி உடைக்கேன் கடவுளே.
சரோஜாக்கா, சரோஜாக்கா, என்ன சரோஜாக்கா படுத்துட்டு எந்திக்கவே மாட்டிக்காங்க. அக்கா, அக்கா, இது யாரு? புஷ்பா மகளா? வாமா உள்ள வா. அத்தை நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேம்மா. வா வா. என்ன வீடு வரைக்கும் வந்திருக்க? ஒன்றும் இல்லை, இன்னைக்கு சரோஜாக்கா பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னாங்க. அதான் அக்கா ரெடி ஆயிட்டாங்களா என்னன்னு பார்க்க வந்தேன். அப்படியா? சரி சரி, இந்த படுத்து கிடக்கா, எந்திக்க மாட்டிக்கா. ஏ சரோஜா எந்திரி. என்னாச்சு அக்கா அழுதுட்டு இருக்காங்க அத்தை? இல்லம்மா, சும்மா தான் அழுதுட்டு இருக்கா. சரோஜா வீட்டுக்கு அந்த பிள்ளை வந்திருக்காள, அழாத. அம்மா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்மா. சரோஜா வாய மூடு, அந்த பிள்ளை வந்திருக்கா பாரு. அத்தை, அக்கா இன்னும் கிளம்பல இல்ல, நான் வேணா அக்காக்கு சாரி கட்டி விடட்டா? சரிம்மா. சரோஜா அந்த பிள்ளைகிட்டே சேலை கட்டிக்கோ சரியா? ம் சரிம்மா. வா சௌமியா, அந்த ரூம்ல தான் சாரி எல்லாம் இருக்கு, அங்க போய் கட்டிக்கலாம். ஆ சரிக்கா. ஏன் தான் அந்த சரோஜா இப்படி அடம் பிடிக்காதோ? ச்சே, இவளை வச்சுக்கிட்டு என்னதான் செய்யவோ எனக்கும் தெரியல. இன்னைக்கு வர மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஆறு மணிக்கு வரேன் இருக்காங்க. சரி, கொஞ்சம் கொஞ்சமா எல்லா வேலையும் பார்ப்போம். அக்கா என்ன கலர் சாரி கட்ட போறீங்க? என்னத்தையாவது ஒண்ணு கட்ட வேண்டியதான். ஏன்க்கா என்னாச்சு? சௌமியா எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கல சௌமியா. ஐயோ அக்கா என்ன சொல்றீங்க? எங்க அம்மா என்ன சொன்னாங்க, அந்த அக்கா கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வர சொல்லிட்டாங்க அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது யார் சொன்னா? எங்க அம்மா தான்க்கா எங்க அம்மா கிட்ட சொன்னாங்க. ஓ எங்க அம்மா இருக்காளே, இவளை வச்சு என்ன செய்யனே தெரியல. சே சே எனக்கு விருப்பமே இல்லை சௌமியா. இப்ப என்னக்கா செய்ய போறீங்க? அவன்கிட்ட நான் சொல்லிடுவேன் உன்னையெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்கலன்னு. அக்கா உங்க அம்மா வைய போறாங்கக்கா. வஞ்சாலும் பரவாயில்ல, இது ஏன் வாழ்க்கை பிரச்சனை இல்ல. சரிக்கா எதுனாலும் யோசிச்சு முடிவு பண்ணுங்க. சரி அவங்க வர்றதுக்குள்ள நம்ம ரெடி ஆகும். சரிக்கா உங்களுக்கு என்ன சேரீ கட்டணும்னு சொல்லுங்க, அதை எடுத்து கொடுங்க, நான் அதுக்கு மடிப்பு வைக்கேன். ஆ சரி சௌமி, இரு நான் என்ன சேலை கட்ட போறேன்னு எடுத்தாரேன். அப்படியும் இந்த கல்யாணம்லாம் நடக்காது, ஏதாச்சும் ஒரு பழைய சேலையை கட்ட வேண்டியதான். நல்ல சேலையா கட்டுங்கக்கா, எதுக்கு பழைய சேலையை கட்ட போறேங்கிறீங்க? நல்ல சேலையா? என்கிட்ட சேரீயே கிடையாது. சரி எங்க அம்மாவோட சேலையை தான் ஏதாவது ஒன்று எடுத்து கட்ட வேண்டியதான். சரிக்கா நான் வேணா பாக்குறேன் எந்த சேலை நல்லா இருக்குன்னு. சரி சௌமி நீயே பார்த்து செலக்ட் பண்ணி கொடு. ஆ சரிக்கா. ம் அக்கா இந்த கலர் சாரி நல்லா இருக்கும்க்கா, இதை கட்டுங்க, சூப்பரா இருக்கும் உங்க கலருக்கு. சரி அதை எடுத்து கொடு, கட்டுவோம். சரிக்கா நான் அந்த சாரிக்கு மடிப்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆ சரி சௌமி.
வாவ் சௌமியா, நீ நல்லா சேரீ கட்டி பழகிட்ட போல, சூப்பரா கட்டி விட்டுருக்க. தேங்க்யூக்கா. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு இருக்கேன். காலேஜ்ல வர சேரீ தான் அடிக்கடி கட்ட சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சரி. நல்ல மடிப்புலாம் வச்சிருக்கியே. நான் கட்டினா அந்த மாதிரிலாம் வரவே மாட்டேங்கி. அக்கா சேரீ கட்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான்க்கா. நானே யூடியூப்பை பார்த்து தான் கத்துக்கிட்டேன். நீங்களும் அதை பார்த்து கத்துக்கோங்க. ஓ அப்படியாங்கோ, சரி சரி. அம்மா உன் தங்கச்சி எங்க? அவ நல்லா தின்னுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தா. வாடி சரோஜாக்காவை போய் பார்த்துட்டு வருவோம் வாடி வாடின்னு கூப்பிட்டேன். இல்லை நான் அப்புறமா வரேன்ட்டா. சரி சரி, நீயாச்சும் வந்தியே. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா, யார்ட்டையாச்சும் பேசணும் போல இருந்தது. சரி விடுங்கக்கா, மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா இருந்தா சரி ஓகே சொல்லிருங்க. ஆஹா, எனக்கு அவனை பிடிக்கவே பிடிக்காது. அக்கா பாக்குறதுக்கு முன்னாடி வேண்டாங்கிறீங்க, ஏன் நீங்க வேற யாரையாவது லவ் பண்றீங்களா என்ன? சாச்சா அப்பெல்லாம் இல்ல. பாக்குறதுக்கு முன்னாடி வேண்டான்னு சொல்றீங்களே அதான் கேட்டேன்க்கா, தப்பா எடுத்துக்காதீங்க. இல்ல சோமி, நான் தப்பாலாம் எடுத்துக்கல. ம், எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம் தான் தோணுது. ஏன்க்கா அப்படி சொல்றீங்க? சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சுக்கணும்னு உங்க அம்மா ரொம்ப ஆசைப்படுறாங்கல்ல, அவங்களோட ஆசைக்காண்டியா சீக்கிரமா கல்யாணம் பண்ணுங்கக்கா. அவங்க ஆசைக்காண்டி இவங்க ஆசைக்காண்டி நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நம்ம ஆசை நிறைவேறாம தான் போயிடும். அதனால நம்ம ஆசை நிறைவேற வரைக்கும் பொறுமையா இருக்கணும். சரிக்கா, என்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. நீ இப்போ படிச்சுக்கிட்டு தானே இருக்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நீயே இந்த மாதிரி தான் பேசுவ. தெரியலக்கா, அப்ப பாப்போம். சரோஜா எடி, சேலையில சூப்பரா இருக்கியே, எம்புட்டு அழகா இருக்க. எம்மா, இத்தனை நாள் உன்னை சின்ன பிள்ளையாவே நினைச்சிக்கிட்டு இருந்தேன், சேலை கட்டினதுக்கு அப்புறம் தான் நல்ல பெரிய பிள்ளையா இருக்க. ஆ இருப்ப இருப்ப. சரிம்மா, எப்பந்தான் வருவாங்க? கச கசன்னு இருக்கு எனக்கு, எப்பண்டா சுடிதார் போடுவோன்னு இருக்கு. டி பொறுமையா இருடி, வருவாங்க. இப்பதானே சொல்லியிருக்கு, வருவாங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க.
இது என்ன அந்த குட்டி குரல் மாதிரில இருக்கு? அட நம்ம குட்டி, வாடி வாடி. என்ன உன் ஃப்ரெண்டு சரோஜாவை பார்க்கலான்னு வந்தியா? வா வா.
என்ன கனகாத்த, அன்னைக்கு என்னமோ சொன்னீங்க, உங்க மகன் என் கூட சேர்ந்துதான் அப்படி இருக்கா இப்படி இருக்கா நீங்க, இப்போ உன் ஃப்ரெண்டு அப்படி இப்படிங்கிறீங்க.
அடி அது சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டி. நெட்டச்சி அதையே பிடிச்சிக்கிட்டே இருப்பா. இன்னைக்கு உன் ஃப்ரெண்டுக்கு பொண்ணு பார்க்க வராங்க, நீ கூட மாட இருக்க வேண்டாமா? அங்க பாரு, சௌமி அப்பவே வந்துட்டா. வந்து சேலையை கட்டி விட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கா. நீ தானே எல்லாத்தையும் முன்னாடி நின்று நடத்தணும்.
கல்யாணத்துக்கு சிறப்பா செஞ்சிடலாம்.
இவ எதுக்கு வந்திருக்கான்னு எனக்கு மட்டும் தானே தெரியும். நம்மளாம் எவனுக்காவது கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு இவ கார்த்திகை கல்யாணம் முடிக்கலாங்கிற ஐடியால வந்திருப்பா.
சரோஜா, நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத. உன் கல்யாணத்துக்கு முன்னாடி நின்று நான் தான் உனக்கு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்வேன். சாரி கட்டுறதுலேருந்து மேக்கப் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நான் தான் பண்ணுவேன்.
அப்படியா குட்டி, ரொம்ப சந்தோஷம். எனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் ஆகும்ல, அப்ப என் கல்யாணத்துக்கு நீ தாண்டி எல்லாத்தையும் முன்னாடி நின்று நடத்துவ.
ஆண்டி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துகிட்டு இருக்காங்க, புஷ்பாக்கா சொல்ல சொன்னாங்க.
சரிடி, நான் போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்.
ஆ போங்க போங்க. சௌமியா, நீ எப்போ வந்த?
நான் நாலு மணிக்கே வந்துட்டேன். காலேஜ் முடிஞ்சோடனே அம்மா சொன்னாங்களா கூட மாட போய் ஹெல்ப் பண்ணு அப்படின்னாங்க. அதான் நாலு மணிக்கே வந்துட்டேன்க்கா.
ஓ அப்படியா, சரி சரி. நானும் சீக்கிரமா வரலாம் தான் பார்த்தேன். கோவில்ல ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு, அதனால அதை முடிச்சுட்டு கையோட இங்கே தான் வரேன்.
அப்படி என்னடி முக்கியமான வேலை?
ஆ ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு தான் நடந்துச்சு. அதான் கடவுளுக்கு நன்றி சொல்லி ஒரு விளக்க போட்டு சாமி கும்பிட்டு வந்தேன்.
அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, சொன்னா பலிக்காது.
எனக்கு தெரியும்டி நெட்டச்சி, எனக்கு சீக்கிரமா கல்யாணம் முடியட்டும் தானே நீ நினைச்சிருப்ப. ஏ பிள்ளைகளா, சரோஜாவை கூட்டிட்டு வாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா வந்துட்டாங்க. அக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்களா, வாங்க போமா. ஆ போலாம் போலாம். அக்கா, மாப்பிள்ளை நல்லா இருக்காருல்ல?
ஆமா சௌமி, நல்லா தான் இருக்காரு.
ஓ, சரோஜா அக்காக்கு பிடிக்குமாக்கா?
அது தெரியல, அவன் என்ன சொல்ல போறாலோ தெரியல. சரோஜாக்கு பிடிக்க தான் செய்யும் நினைக்கேன்.
புஷ்பா, இதான் என் பையன், பேரு சேகரு. இவனுக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க வீட்டு பொண்ணுக்கு என் பையனை பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்க. ஆமாம்மா, எங்க வீட்டு பொண்ணுக்கும் உங்க பையனை பிடிச்சிருக்கு. பொண்ணு வாயை திறந்து சொன்னா நல்லா இருக்கும், பின்னாடி அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்க கூடாது, பாத்துக்கோங்க. ஆமா, அவளுக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் தான். எம்மா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்க வாட்டு எப்படிம்மா முடிவெடுக்கலாம்? பொண்ணு என்னமோ சொல்ற மாதிரி இருக்கு. என்ன சரோஜா, உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா? அத்தை, நான் மாப்பிள்ளை கிட்ட தனியா பேசணும். சரி, என்னடி பேச போற? எதுனாலும் இங்கேயே வச்சு சொல்லு. இல்லம்மா, நான் மாப்பிள்ளை கிட்ட தனியா பேசணும்.
என்ன இவா மாப்பிள்ளை கிட்ட தனியா பேசணுங்க? ஒருவேளை கார்த்திகை லவ் பண்றேங்கிற விஷயத்த சொல்லிருவாளோ? ஐயோ விடக்கூடாது, ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம். ஆ சரோ, உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, பிடிக்கலனாலும் பிடிக்கலன்னு சொல்லிரு, எதுனாலும் இங்கேயே வச்சு சொல்லிரு. தனியா கூப்பிட்டு பேசுறதெல்லாம் என்ன முறை?
எனக்கு தெரியும், நீ வாயை மூடு சரியா? என்ன பொண்ணு எதிர்த்து எதிர்த்து பேசுது? ஒண்ணும் இல்லம்மா, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டை வரத்தான் செய்யும். அதுக்காண்டிலாம் நீங்க ஒண்ணும் நினைச்சுக்காதீங்க. என் பொண்ணு மத்தபடி நல்ல குணம், நல்ல அன்பா நடந்துக்கிடுவா, ரொம்ப பாசமா இருப்பா, ரொம்ப ஒழுக்கமான பொண்ணுமா. ஓஹோ அப்படியாங்கோ, சரி சரி. இப்ப வரைக்கும் உன் மகா வாயை திறந்து பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டிக்காளே. தனியா பேசணும் தனியா பேசணுங்க, அப்படி என்னத்தை தான் பேச போறாளோ தெரியல. ஏய் சரோஜா, என்ன உனக்கு பிரச்சனை? இப்ப கல்யாணத்துக்கு சரின்னு தானே சொன்னேன். நான் எங்க சொன்னேன்? எனக்கு இந்த மாப்பிள்ளையே பிடிக்கல. ஐயோ, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. என் மகா இப்படித்தான் திடீர் திடீர்னு ஏதாவது பேசுவா, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னா. என்னம்மா இது, பொண்ணு ரொம்ப திமிரா பேசுற மாதிரி இருக்கு. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது பாத்துக்கோங்க. ஒழுக்கமான பிள்ளையா தான் இருந்தா தான் என் பையனுக்கு முடிச்சு வைப்பேன். அப்பனா வேற எங்கேயாவது போய் பாருங்க.
ஆ எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்குமா, நான் இவளை தான் கல்யாணம் முடிப்பேன்.
எனக்கு பிடிக்கல. டேய், இவ சரியான ராங்கி பிடிச்சவளா இருக்கா, வேண்டாண்டா அந்த சம்பந்தம் நமக்கு. வா, உனக்கு வேற நல்ல பொண்ணா பார்த்து முடிச்சிக்க.
அதெல்லாம் முடியாதுமா, எனக்கு இவ தான் வேணும்.
பாருங்க, என் பையன் இருக்கிற அளவுக்கும் அறிவுக்கும் எத்தனையோ பொண்ணு கிடைக்கும். இருந்தாலும் என் பையன் உங்க பொண்ணு தான் வேணுங்க. நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க போனா போது சரி ஒரு ஓட்ட குடிசை வீட்டுல இருக்கீங்களேன்னு சொல்லி கேட்க வந்தேன். நாங்க பெரிய பணக்காரங்க, எங்ககிட்ட அது இருக்கு இது இருக்கு. இருந்தாலும் எங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி நாங்க பொண்ணை பாத்துக்கலாம். என் பையனுக்கு உங்க மவளை தான் பிடிச்சிருக்குங்க. இப்போ நீங்க என்ன சொல்றீங்க? குடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? நான் தமிழ்ல தானே சொன்னேன். எனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
என்ன இவா இப்படி அசிங்கப்படுத்துறா? ஐயோ சம்மந்தம் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிருவாங்களோ. விடக்கூடாது விடக்கூடாது. ஐயோ இப்போ என்ன செய்ய? ஐயோ இவங்க ரொம்ப கோவமா வேற இருக்காங்களே அம்மாவும் மகனும். இப்போ அவங்க ரெண்டு பேரையும் கூல் பண்ணணும். என்ன செய்யலாம்? ஆ ஒரு ஐடியா பண்ணுவோம். அது ஒன்றும் இல்லை, யாரும் எதுவும் நினைக்காதீங்க. மாப்பிள்ளைக்கு ரொம்ப வேர்க்குது, அதான் ஃபேன் போட்டேன். கொஞ்சம் கூலாக வரல, அதனால தான். ஐயோ தயவு செஞ்சு ஃபேனை ஆஃப் பண்ணுங்க, ஃபேன் வேண்டாம். இல்லை மாப்பிள்ளை நீங்கள் ரொம்ப கோவமா இருக்கீங்க, ஃபேன் காற்று வாங்குனீங்கன்னா கொஞ்சம் கூல் ஆயிருவீங்க. தயவு செஞ்சு ஃபேனை அமத்துங்க அமத்துங்க. உங்களுக்கு மூணுல வச்சா காத்து சரியா வர மாட்டேங்கி, இருங்க அஞ்சுல வைக்க. ஐயோ பரபரன்னு பறக்குதே. ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ என் விக்க காணும்.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? உங்க மண்டையில உள்ளதை காணும். என்ன மண்டையே பிளே கிரவுண்ட் மாதிரி இருக்கு.
அட சொட்டப்பயலே, இவனுக்கா என் பொண்ணு கொடுக்கும்னு நினைச்சேன். மரியாதை எந்திரிச்சு ஓடிருங்க. எதை கொண்டு அடிப்பேன்னு எனக்கே தெரியாது.
என்ன நம்மளே கெடுத்து விட்டுட்டோம். ஐயோ என்ன செய்ய? அழகாத்த சொட்ட தலையா இருந்தாலும் நல்லா பார்க்க ஹேண்ட்ஸமா தானே இருக்காரு.
ஹேண்ட்ஸமா இருந்தா நீயே கல்யாணம் முடிச்சுக்கோடி. உங்க அம்மா கிட்ட நான் வேணா பேசட்டா?
ஐயோ இடத்த காலி பண்ணிடுவோம். இந்த பிறகு இந்த சொட்ட தலையில நம்ம தலையில கட்டினாலும் கட்டிடுவாங்க. நமக்கு எப்பவுமே கார்த்திக் தான்.